மரியாதைக்குரிய செங்கோட்டிய நன் அவர்களுக்கு வணக்கம் ஆனா யாரு வேணா எந்த இயக்கத்துல வேணா சேரலாம் அது அவங்க அவங்களோட விருப்பம் ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னு இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா ஏன்னா புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து இந்த கட்சி ஆரம்பிச்சார் அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்ட சபையில ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்துனாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவு ஒரு பெண்ணா இருந்தே திமுகங்கிற தீயசக்தி எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க கடைசியில அம்மா உடம்பு முடியாது இருந்தப்ப கூட

பாராட்டி அதிமுக நல்லாச்சு தூயாச்சு அம்மாவின் ஆச்சு நீங்களே சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு நீங்க வேணா மாத்தி பேசலாம் ஆனால் அதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர் தான் கட்சி கட்சி தான் அவர் அவரே போயிட்டார் கட்சி இருக்காதுனாங்க இது வரைக்கும் கட்சி இருக்கிற காரணம் தொண்டர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை இந்தியாவே திரும்பி பார்த்தது அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க தான் கட்சி கட்சி தான் அவங்க அவங்க போயிட்டாங்கன்னா கட்சி இருக்காதுன்னு சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கட்சி இருக்குன்னா அதுக்கு காரணம் தொண்டர்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதுவரைக்கும் அதிமுக சரித்திரத்திலே அதிக சீட் எழுபத்தி சீட் ஜெயிச்சு எதிர்கட்சியில தலைவராக உட்கார்ந்து இருக்கா அதுக்கு யார் காரணம் தொண்டர்கள் அதனால குறிச்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாடி நூறு ஆண்டு காலம் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு யாரை நம்பி சொன்னாங்க தெரியுங்களா மன்னிக்கவும் எந்த தனி மனிதனையும் நம்பி சொல்ல தொண்டர்களை நம்பி தான் சொல்லியிருக்காங்க எதுக்காக சொல்றேன்னா தொண்டர்கள் தான் சும்மா கையெடுத்து கும்பிட்டு எம்எல்ஏ போறங்காட்டிக்கு ஓட்டு விழுகிறது இல்லை பூத் ஏஜென்ட் தொண்டர்கள் அடிமட்ட தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடுக்காக போய் இது எங்க கேண்டிடேட்டு ரெட்டலை ஓட்டு போடுங்க நாங்கள் இந்த நல்லதெல்லாம் செஞ்சிருக்கிறோம் திமுக இந்த கெட்டதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க நீங்க வேணா சொல்லலாம் திமுக ஒன்று அதிமுக ஒன்று ரெண்டு ஒன்று அல்ல திமுக குடும்ப கட்சி